Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் நாசி முக்தமும் யோக நுட்பமும். அம்பாளுடைய நேத்திர விசேஷங்களை பற்றி அநேக ஸ்லோகங்களில் சொன்ன பின் கேசாதிபாதமாக வர்ணித்து போவதில் ஒரு ஸ்லோகத்தில் அவளுடைய நாசியை வர்ணிக்கிறார். ஸ்லோகம் 61. அதிலே யோக சாஸ்திர நுட்பம் ஒன்றை லேசாக சொல்லிக்கொண்டு போகிறார். இயற்கையாகவே துவாரமுள்ள மூங்கிலை போல நாசி துவாரங்கள் உள்ள அம்பாளின் வழவழப்பான மூக்கிலே முத்து மூக்குத்தி, புல்லாக்கு முதலியவை இருக்கின்றன. முக்தாமணி தர என்பதாக முத்து என்று குறிப்பிட்டு சொல்கிறார். மதுரையிலும் கன்னியாகுமரியிலும் வைர மூக்குத்தி விசேஷம். சகஸ்ரநாமத்தில் தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுரா என்று வருகிறது. நாசிகாபரணத்தின் பிரகாசத்தால் நட்சத்திர காந்தியை வெல்லுபவள் என்று அர்த்தம். நட்சத்திரம் பல கலர்களை கொட்டுவதால் அங்கேயும் வைர மூக்குத்தியைத்தான் சொல்லி இருக்கிறது என்று தோன்றுகிறது. முத்து பல கலரை கொட்டாது. ஆனால் பொது வழக்கில் ஒரு தினுசான கட்டிடமுள்ள மூக்குத்திக்கே அதை எந்த கல்லில் செய்திருந்தாலும் முத்து மூக்குத்தி என்று பெயர் சொல்வதால் முத்திலே மூக்குத்தி போட்டுக்கொள்வது அதிக சுபமானது. அதுவே ஒரு காலத்தில் பிரபலமாக இருந்திருக்கிறது என்று தெரிகிறது. ஆணழகு பெண்ணழகு இரண்டின் பூர்ணத்துவமும் சேர்ந்து ரூபமானவர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. அதனால் அவர் மூக்கில் புல்லாக்கு உண்டு. கஸ்தூரி திலகம் என்று எல்லாரும் சொல்கிற ஸ்லோகத்தில் அதை பற்றி வருகிறது. நாசேக்ரே நவ மௌக்திகம், மூக்கு நுனியில் புத்தம் புதிசான முத்தை போட்டு கொண்டிருக்கிறார் என்றே அதில் இருக்கிறது. இங்கே ஆச்சாரியால் அம்பாளின் மூக்கணியாக முத்தை சொல்வது ஓமை அணிக்கு மேலும் உதவுகிறது. நாசியை மூங்கில் என்று ஓமைத்தாரல்லவா? உயர்ந்த ஜாதி மூங்கிலுக்குள் முத்து உண்டாகும். முத்துச்சிப்பி தவிர யானை மஸ்தகம், கரும்பு, மூங்கில் முதலான சிலவற்றுக்குள்ளேயும் முத்து உண்டாவதாக நம்பிக்கை இருக்கிறது. சௌந்தரிய லகரியிலேயே ஓரிடத்தில் ஸ்லோகம் 74. கஜாசுரனின் மஸ்தகத்தை பிளந்து சம்ஹாரம் பண்ணின பரமேஸ்வரன் அதிலிருந்த முத்துக்களை ஹாரமாக்கி அம்பாளுக்கு சூட்டியிருக்கிறான் என்று வருகிறது. இப்போது நாம் பார்க்கிற ஸ்லோகத்திலோ மூங்கிலில் முத்து விளையும் என்ற ஐதிஹ்யத்தை பொருத்தி அம்பாளின் மூங்கில் தண்டு போன்ற மூக்கில் முத்து மூக்குத்தி அல்லது புல்லாக்கு இருப்பதன் ஔச்சியத்தை பொருத்தத்தை எடுத்து காட்டுகிறார். ஆனால் மூங்கிலுக்கு உள்ளேதான் முத்து இருக்கும். இங்கே மூக்குக்கு வெளியே இருக்கிறதே, இது உவமையில் ஔசித்ய குறைவை உண்டாக்கி விடுகிறதே. அப்படி இல்லை என்று சமாதானம் சொல்கிறார். அம்பாளுடைய நாசிகா மூங்கில் வழியாக அவளுடைய திவ்ய சுவாசம் வருகிறது. சாதாரணமாக மூங்கில் துவாரம் வழியே சுவாசத்தை விட்டால் அதிலிருந்து வேணுகானம் வருகிறது. இங்கே என்ன வருகிறது? மூச்சானது உள்ளே இருக்கிற முத்தையே அடித்துக்கொண்டு வந்து வெளியிலே மூக்குத்தியாக சூட்டி விடுகிறதாம். சாக்ஷாத் பரதேவதையின் சுவாசம்தான் வேதம். முக்தம் என்ற முத்தையும் முக்தி என்ற மோட்ச நிலையையும் ஸ்லேடையாக சேர்ப்பதுண்டு. வேத ரூபமான சுவாசத்தால் முக்தி தருகிற முத்து வந்ததாக இங்கே இருக்கிறது. இதில் இன்னொரு வார்த்தை விளையாட்டு ஸ்லேடையும் இருக்கிறது. வம்சம் என்றால் மூங்கில். சாக்ஷாத் வேணுகோபால மூர்த்தியை வம்சி விபூசித கராத் என்று ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். வம்சம் என்றால் தலைமுறை, லீனியேஜ் என்றும் அர்த்தம். அம்பாள் நாசி வம்சம் மாதிரி இருக்கிறது என்று ஆரம்பித்தவர் அவளையே பனிமலை வம்சத்தின் புகழ் கொடியே என்று அழைக்கிறார். அசௌ நாசா வம்ச துஹின கிரி வம்ச துவஜப்படி யோக சமாச்சாரம் சொல்கிறேன். அம்பாளுடைய சுவாசத்தினால் உள் முத்து வெளியிலே கொண்டு வரப்பட்டது என்கிற போது இடது நாசி வழியாக வெளியில் வரும் சுவாசம் என்று குறிப்பிட்டு சொல்கிறார். மூல ஸ்லோகத்தில் இடது என்பதற்கு நேர் வார்த்தை அகப்படாது. சிசிர கர நிச்வாச கலிதம் என்றிருக்கும். நிச்வாசம் என்றால் வெளியே விடுகிற மூச்சு, உள்ளே இழுப்பது உச்வாசம். கலிதம் என்பது வெளியிலே கொண்டு வரப்படுவதை தெரிவிக்கிற சொல். சிசிர கர என்றால் என்ன? இடது என்ற அர்த்தம் ஓரிடத்திலும் அதற்கு கிடையாது. சிசிரம் என்றால் பனி, ஹிமம் என்றாலும் சிசிரம் என்றாலும் ஒன்றுதான். ஆகையால் சிசிரகரன் என்றால் ஹிமகரன், அதாவது அம்பாள் விஷயமாக சந்திரனை நினைத்து சொல்லும்போது ஆச்சாரியாலின் ஃபேவரட் வார்த்தை. சந்திர நிச்வாசத்தில் முத்து வெளியில் வருவதாக சொல்கிறார். இது என்ன புதிர்? யோக சாஸ்திர புதிர்தான். அதன்படி காம குரோதாதிகளில் மனஸ் இழுபடுகிற போது சுவாசம் இடது மூக்கால் உள்ளே போய் வலது மூக்கால் வெளியிலே வரும்.
உத்தமமான நினைவுகளில் மனஸ் ஆழ்ந்திருக்கிற போது இது மாறி உச்வாசம் வலது நாசியாலும் நிச்வாசம் இடது நாசியாலும் ஏற்படும். சித்தமே இல்லாத மனோதீத சமாதியில் சுவாசமே இல்லாமல் கும்பகமாக நின்றுவிடும். அப்போது காரியம் என்பது அடியோடு இல்லை. அம்பாள் காரிய பிரம்மமாகவே இருப்பவள். எப்போதும் கருணை என்ற உத்தமோத்தமான சிந்தனையில் ஆழ்ந்திருப்பவள். இதனால் அவள் வலது நாசியால் மூச்சை உள்ளே இழுத்து இடது நாசியால் அதை வெளியே விடுகிறாள். அதிருக்கட்டும். சிசிரகர நிச்வாசம் சந்திர வெளிமூச்சு என்று ஏன் சொன்னார் என்பதல்லவா கேள்வி. யோக சாஸ்திரத்தில்தான் இந்த விஷயமும் வருகிறது. வலது பக்கத்தில் சுவாசம் சஞ்சரிக்கிற நாடிக்கு பிங்களா என்றும் சூரிய நாடி என்றும் பெயர். இடது பக்கத்தில் சுவாசம் சஞ்சரிக்கிற நாடிக்கு இடா என்றும் சந்திர நாடி என்றும் பெயர். மத்திய நாடிக்கு சுசும்னா என்றும் அக்னி நாடி என்றும் பெயர். பரமாத்மாவேதான் ஜீவாத்மா என்பதால் இதைத்தான் பரமாத்மாவுக்கு இடது கண் சந்திரன், வலது கண் சூரியன், நடுக்கண் அக்னி என்பது. இடது பக்க மூச்சு குழாய்க்கு சந்திரன் பேர் இருப்பதால் தான் சிசிர கர என்றார். ஆனந்த லகரி பாகத்தில்தான் இந்த விஷயங்கள் நிறைய சொல்லியாயிற்றே என்று அழகையே வர்ணிக்கும் இந்த பாகத்தில் இதை விஸ்தாரம் பண்ண வேண்டாம் என்று, ஆனாலும் விஷயஞர்கள் சந்தோஷப்படும்படி ஒரே ஒரு வார்த்தையை போட்டு மேலே ஒன்றும் வளர்த்தாமல் அதோடு விட்டு விட்டார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஓமையற்ற உதட்டழகு. கேசாதி பாத வரிசையில் நாசிக்கப்புறம் வாய், வாயை மூடியிருக்கும் உதட்டை முதலில் வர்ணிக்கிறார். ஸ்லோகம் 62. சாதாரணமாக பவளத்துக்குத்தான் சிவப்பு உதட்டை ஓமிப்பது வழக்கம். ஆனால் பவள சிவப்பெல்லாம் ஒரு சிவப்பே இல்லை என்கிற மாதிரி அப்படியொரு அழுத்தமான சிவப்பாக அம்பாளின் உதடு இருக்கிறது. இங்கே ஆச்சாரியால் பவளம் என்பது ஒரு கொடி என்ற பொது அபிப்பிராயத்தை வைத்து கவி கட்டியிருக்கிறார். பொதுவாக கொடிகள் பச்சையாயிருக்கும், அவற்றில் பழுக்கிற பழம் சிவப்பாயிருக்கும். கொடியே சிவப்பாக உள்ள பவழமும் பழுத்தால் அந்த பழம் இன்னும் எத்தனை சிவப்பாயிருக்கும். அதை வேண்டுமானால் உதட்டுக்கு ஓமிக்கலாம் என்று பார்த்தால் அப்படி பண்ணுவதற்கில்லை. ஏனென்றால் பவழப்பழம் பவளக்காய் என்றெல்லாம் எதுவும் அடியோடு இல்லையே என்று அங்கலாய்த்துக் கொள்கிறார். பவளக்கொடி என்று நாம் சொன்னாலும் அந்த பேரில் அர்ஜுனன் பெண்டாட்டிகளில் ஒருத்தியை சொல்கிறதுண்டு. வாஸ்தவத்தில் அது ஆக்டோபஸ் வகையறாவைச் சேர்ந்த ஒரு ஜலச்சந்துவின் அஸ்தி, எலும்புக்கூடுதான். அதற்கு காய் பழமெல்லாம் எங்கிருந்து வரும்? சரி, கோவை பழம் என்று உதட்டுக்கு இன்னொரு உபமானம் சொல்வார்களே, அதையாவது இப்போதும் ஊமிக்கலாம் என்பதால் அதற்கு சம்ஸ்கிருதத்தில் என்ன பெயர்? பிம்பம் என்று பெயர். பிம்பம் என்றால் கோவை, பிம்பம் என்றாலே பிரதிபிம்பம் என்றும் அர்த்தம். அப்படித்தான் இந்த கோவைக்கும் பிம்பப்பேர் உண்டாயிற்று. அது எதற்கு பிரதிபிம்பம்? அதற்கு எது மூல பிம்பம்? அம்பாள் உதடேதான் அதற்கு மூல பிம்பம். ஒரு விளையாட்டாக அம்பாள் அந்த காயின் பளபளப்பான தோழியின் மேல் தன் உதட்டின் பிரதிபிம்பம் விழ பண்ணித்தான் அதை செக்க சிவக்க ஆக்கி பிம்பம் என்கிற பெயர் பெரும்படியாக பண்ணி இருக்கிறாள். இருந்தாலும் அதற்கு மூல பிம்பத்தின் சிவப்பு வரவில்லைதான். மூல மாதிரி சிவக்கணும் என்று அது எகிரி பார்த்ததாம். அத்தியாரோடும் என்று ஆச்சாரியால் போட்டிருக்கிறார். அதற்கு சக்திக்கு மிஞ்சி எகிறுவது என்று அர்த்தம். அப்புறம் இதென்ன பைத்தியக்காரத்தனம்? அம்பாள் உதட்டுக்கு நாம் ஈடாவது என்றால் நடக்கக்கூடியதா என்று வெட்கப்பட்டு கொண்டு சும்மா இருந்து விட்டதாம். கதமிவ ந விலஜேத, எப்படி வெட்கப்படாமல் இருக்கும் என்று ஆச்சாரியால் கேட்கிறார். வெட்கத்திலும் சிவப்பேறுவதுண்டல்லவா? நாணி சிவந்து என்பார்கள். அப்படி இன்னும் சிவப்பாகணும் என்ற முயற்சியை வெட்கப்பட்டு கொண்டு விடுவதிலேயே அந்த கோவை பழம் இன்னும் கொஞ்சம் சிவந்து விடுகிறது. இருந்தாலும் மூல பிம்பத்துக்கு ஈடாக முடியவில்லை. அப்படிப்பட்ட பிரதிபிம்பத்தை போய் மூல பிம்பமான அம்பாளுக்கு ஓமையாக சொல்வது ஒரு தாயாரை அவள் குழந்தையின் ஜாடையாய் இருக்கிறாள் என்று சொல்கிற மாதிரி அசம்பாவிதம்தானே. அம்பாளுடைய உதடு அனுபவமானது, ஓமையற்றது என்று தாத்பரியம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.